அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் வயநாட்டில் நடந்த நிலச்சரிவை மனதில் வைத்து கேரள தெய்வமான மணிகண்டனுக்கு ஒரு விண்ணப்பமாக இந்த பாடல் எளியேன் எண்ணத்தில் மலர்ந்தது. பாடலில் பிழை இருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். கயமை மிகுந்த ராட்சசியை மணிகண்டானி கானகத்தில் கொன்றாய். அன்று கயமை மிகுந்த ராட்சசியை மணிகண்டானி கானகத்தில் கொன்றாய். இன்று வயநாட்டின் நிலச்சரிவை தடுக்காமல் வல்லவனே எங்கு சென்றாய்? இன்று வயநாட்டின் நிலச்சரிவை தடுக்காமல் வல்லவனே எங்கு சென்றாய்? வன்புலி வாகனனே எங்கு சென்றாய்? உயர்ந்த மலை மேல் இருப்பவனே உழல்வோரை உடனடியாய் மீட்டிடு. உயர்ந்த மலை மேல் இருப்பவனே உழல்வோரை உடனடியாய் மீட்டிடு. இயல்பாய் அவர்கள் வாழ்வதற்கு மனம் இறங்கியே நல்ல வழி காட்டிடு. இயல்பாய் அவர்கள் வாழ்வதற்கு மனம் இறங்கியே நல்ல வழி காட்டிடு. அன்று கயமை மிகுந்த ராட்சசியை மணிகண்டானி கானகத்தில் கொன்றாய். இன்று வயநாட்டின் நிலச்சரிவை தடுக்காமல் வல்லவனே எங்கு சென்றாய்? வன்புலி வாகனனே எங்கு சென்றாய்? இயற்கை சீற்றத்தை நிறுத்து, எங்கள் இதயத்தின் வேதனையை துரத்து. பய உணர்வை வேரறுத்து அவர்க்கு பக்க துணை இருந்து சீர்திருத்து. இயற்கை சீற்றத்தை நிறுத்து, எங்கள் இதயத்தின் வேதனையை துரத்து. பய உணர்வை வேரறுத்து அவர்க்கு பக்கத்துணை இருந்து சீர்திருத்து. அன்று கயமை மிகுந்த ராட்சசியை மணிகண்டானி கானகத்தில் கொன்றாய். இன்று வயநாட்டின் நிலச்சரிவை தடுக்காமல் வல்லவனே எங்கு சென்றாய்? வன்புலி வாகனனே எங்கு சென்றாய்? துயரத்தை எல்லாம் போக்கு, துவண்டவரை கைதூக்கு.
துயரத்தை எல்லாம் போக்கு, துவண்டவரை கைதூக்கு, தயவுடன் அவரை நோக்கு, தர்மசாஸ்தா நீ சொல் நல்வாக்கு. தயவுடன் அவரை நோக்கு, தர்மசாஸ்தா நீ சொல் நல்வாக்கு, தர்மசாஸ்தா நீ சொல் நல்வாக்கு. அன்று கயமை மிகுந்த ராட்சசியை மணிகண்டா நீ கானகத்தில் கொன்றாய். இன்று வயநாட்டின் நிலச்சரிவை தடுக்காமல் வல்லவனே எங்கு சென்றாய்? வன்புலி வாகனனே எங்கு சென்றாய்? உயர்ந்த மலை மேல் இருப்பவனே உழல்வோரை உடனடியாய் மீட்டிடு. உயர்ந்த மலை மேல் இருப்பவனே உழல்வோரை உடனடியாய் மீட்டிடு. இயல்பாய் அவர்கள் வாழ்வதற்கு மனம் இறங்கி நல்ல வழி காட்டிடு. இயல்பாய் அவர்கள் வாழ்வதற்கு மனம் இறங்கியே நல்ல வழி காட்டிடு. மனம் இறங்கியே நல்ல வழி காட்டிடு. மனம் இறங்கியே நல்ல வழி காட்டிடு. நன்றி, வணக்கம்.